நகைச்சுவை மூலம் சமூக கருத்துக்களை திரைப்படங்களின் மூலமாக நமக்கு வழங்கி வந்த நடிகர் விவேக் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். அந்த வகையில் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை சமூக வலைதளங்களில் நினைவு கூர்ந்து வருகின்றனர் நடிகர் விவேக்கை குறித்து. அந்த வரிசையில் நடிகர் விவேக் முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கு சிறு வயதில் எழுதிய கடிதத்தை அவரது ரசிகர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். விவேகானந்தன் என்ற இயற்பெயர் கொண்ட விவேக் நீலகிரி மாவட்டத்தின் குன்னூரை அடுத்த ஓட்டுப்பட்டறையில் உள்ள சாந்தி விஜயா ஜூனியர் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். அப்போது முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கும் தனக்கும் ஒரே நாளில் பிறந்த தினம் என்று கூறியதை நினைவில் வைத்திருந்த அவர் தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் பாரத பிரதமரான இந்திரா காந்திக்கு வாழ்த்து கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதத்தில் my birthday your birthday same birthday I wish you you wish me என்று விவேக் குறிப்பிட்டிருந்தார். தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த விவேக்குக்கு இந்திரா காந்தி கைப்பட கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதத்தை தனது வாழ்நாள் முழுவதும் நீங்காத நினைவாக பத்திரப்படுத்தி வைத்திருந்தார் நடிகர் விவேக். நடிகை சுஹாசினி தொகுத்து வழங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நடிகர் விவேக் இந்திரா காந்தி தனக்கு கடிதம் எழுதிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். அப்போது நடிகை சுஹாசினி விவேக்கிடம் இரண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது உங்களுக்கு யாரோ லெட்டர் எழுதினாங்களாமே என வினவ, ஆமாம் என் மாமன் பொண்ணு எழுதுச்சு என தனக்கே உண்டான நகைச்சுவை பாணியில் பதிலளித்ததை அவரின் ரசிகர்கள் வாழ்நாளில் மறக்க இயலாத தருணமாகும். பின் நேரு எனக்கு மாமா, அவரோட பொண்ணு எனக்கு மாமன் பொண்ணுதானே என கலகலப்பான விளக்கத்தையும் அளித்தது அவரது வாழ்நாளில் மங்காத காட்சிகள். அதனைத் தொடர்ந்து அந்த கடிதத்தை எப்படி வாங்கினீங்க என சுஹாசினி வினவ கடிதத்தை எழுதியதை மறந்து வீட்டு வாசலில் விளையாடி கொண்டிருந்த பொழுது ராணுவ வீரர்கள் குதிரையில் எங்கள் வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் விவேகானந்தன் எங்கே என கேட்க போலீஸ் என்னை தேடுவதாக நினைத்து அவர்களுக்கு தெரியாம மறைந்து கொண்டேன். பின் அம்மா டே ராஜு வாடா, இந்திரா காந்தி அம்மா கிட்ட இருந்து உனக்கு லெட்டர் வந்திருக்கடா என சொல்லிய பிறகே ராணுவ வீரர்களை சந்தித்தேன் என தனது நினைவலைகளை பகிர்ந்து கொண்டார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.